Uh, hi, Julie. Zulfikar Azran from uh, News First. I have a question on Sri Lanka.
Yeah, Zulfik, please go ahead. Yep.
Thank you, Julie. Uh, my question is,
தற்போது நடைமுறையில் உள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டம் இலங்கையின் நிதி சுதந்திரத்தை அடைவதற்கான இறுதி திட்டமாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக ஜனாதிபதி அண்மையில் தெரிவித்திருந்தார். அது தொடர்பில் ஐஎம்எஃப்பின் நிலைப்பாடு என்ன? அது சாத்தியமா? அடுத்த மீளாய்வு தொடர்பில் ஐஎம்எஃப்பின் முன்னேற்றம் என்ன?
Thank you.
Okay, very good. Thank you. The program um, and Sri Lanka's um, ambitious
இந்த திட்டமும் இலங்கையின் மறுசீரமைப்பு நிகழ்ச்சி நிரலும் தொடர்ச்சியாக பாராட்டத்தக்க பிரதிபலன்களை வழங்கி வருகின்றன. இது சேர்த்திறன் மிக்கதாக இருப்பதுடன் அரசாங்கம் திட்டத்தின் நோக்கம் தொடர்பில் அர்ப்பணிப்புடன் உள்ளது. மீளாய்வின் நிறைவு ஐஎம்எஃப்பின் நிர்வாகச் சபையின் அனுமதிக்காக நிலுவையில் உள்ளது மற்றும் கடந்த கால செயற்பாட்டின் அடிப்படையில் உள்ளது. ஜூன் பதினோராம் திகதி அறிவிக்கப்பட்ட நடவடிக்கைகளை மதிப்பிடுவதற்கு ஐஎம்எஃப் குழு அதிகாரிகளுடன் நெருக்கமாக ஈடுபட்டுள்ளது. மின்சார கட்டணங்களில் பதினைந்து வீத அதிகரிப்பு மற்றும் இதற்கான திருத்தப்பட்ட மொத்த விநியோக பரிமாற்றல் கணக்கு வழிகாட்டல்களும் இதில் உள்ளடங்குகின்றன. இவை இரண்டுமே முன்னைய கால செயற்பாடுகள். நிர்வாகக் குழுவின் மீளாய்வு நிறைவடைந்ததும் இலங்கைக்கு முன்னூற்று நாற்பத்து நான்கு மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவி கிடைக்கும். இலங்கைக்கான திகதியை உரிய நேரத்தில் அறிவிப்போம்.
to be critical for Sri Lanka to uh, sustain the reform momentum uh, through the remainder of this E F F program.